அக்டோபர் 18 என்னோட பிறந்த நாள். என்னுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்த அனைத்து நண்பர்களுக்கும், உறவினர்களுக்கும், சகோதர சகோதரிகளுக்கும், அப்புறம் குறிப்பாக எனக்கு சர்ப்ரைஸ் வாழ்த்துக்கள் ப்ளஸ் கிஃப்ட்ஸ் நிறைய ஷேர் பண்ணி என்னோட இந்த பிறந்த நாளை மறக்க முடியாத ஒரு இனிமையான நாளாக மாற்றின அன்பு மாணவ மாணவியர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் எல்லாரோட வாழ்த்துக்களோட இந்த பிறந்தநாள் வந்து ரொம்ப இனிமையாக, சிறப்பாக, மகிழ்ச்சியாக கொண்டாடி இருக்கேன். உங்கள் எல்லாரோட அன்புக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த அக்டோபர் 18 என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக மாற்றிட்டீங்க எல்லாருமே. ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. நிறைய வாழ்த்துக்கள், நிறைய லெட்டர்ஸ், நிறைய இமெயில்ஸ், நிறைய கிஃப்ட். குறிப்பாக ஒரு 2-3 பேர் வந்து எனக்காக மனதார வாழ்த்து சொன்னதோடு மட்டும் இல்லாமல் பாட்டு பாடி என்னை ரொம்ப உற்சாகப்படுத்தியிருக்கீங்க. ரொம்ப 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 சந்தோஷம் எனக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அவ்வளோ இனிமையாக இருந்துச்சு இந்த நாள். ஸோ உண்மையிலேயே நான் ஒரு பேச்சுக்காகலாம் சொல்லலைங்க, உண்மையிலே மறக்க முடியாத நாளாக மாற்றிட்டீங்க. ஸோ இது வரைக்கும் இருந்த பிறந்தநாளை விட இந்த பிறந்தநாள் வந்து ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மனதார நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you so much. உங்கள் அன்புக்கு, உங்கள் ஆதரவுக்கு, உங்களோட வாழ்த்துக்களுக்கு.